எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
தொடர்ந்து நம் ராஜநிலையில் பயணித்தும் காலையில் இவர் குரல் கேட்டு ஆரம்பமாகும் நாளாகத்தான் தொடங்கும். தனது பேச்சிலும் எண்களின் சூட்சமத்தாலும் மிக சிறப்பாக திகழும் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி ஜி செந்தில் ரிஷி ஐயா அவர்களை புத்திர பாக்கியத்தை தருவது ஆறாம் பாவகமே என்ற அற்புத தலைப்பில் உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சொரதம் குருவும் காரவன் காரியம் ராகும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மருந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கங்கள். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் விஜய் செந்தில் ரிஷி, திருச்சி. இந்த அற்புதமான 7வது கருத்தரங்கத்திற்கு அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் ராஜநிலை ஆஷான் மற்றும் rajanilai TV உரிமையாளர் திரு உயர் திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த சிறப்பான 7வது கருத்தரங்கத்தை தலைமையேற்று சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் தாந்திரிக பேராசிரியர் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த கருத்தரங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் அப்படிங்கிற டைட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அதுல சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா அடியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் பாவத்தை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த 6ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து இதுல வந்து நிறைய நெகட்டிவ்ஸ் தான் சொல்லுவாங்க. அது அதுல நிறைய பாசிட்டிவ் இருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பொதுமக்களுக்கு வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு எளிமையானது, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு சில டிப்ஸ், சில விதமான கதைகள் அப்படியே சொல்றேன், நீங்க அப்படியே கேட்டுங்க. பொதுவா நம்ம ஜாதகத்தை பார்த்தோம்னா ஜாதக நோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அந்த ராசி கட்டம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கட்டம் மாதிரி தான் தெரியும். ஆக்சுவலா அதை வந்து நீங்க ரயில் பெட்டி மாதிரி நீங்க வந்து நினைச்சுங்க, ஓகேங்களா? ரயில் பெட்டி மாதிரி தொடர்ச்சியா இருக்கு, ஓகேங்களா? ஆரம்பத்திலிருந்து 12 பாவம், ஓகே, அதனால 12 பெட்டிங்கிறத ஞாபகம் வச்சுங்க எப்போதுமே, ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து நமக்கு வந்து ஒரு சில பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏசி கம்பார்ட்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கும். ஒரு சில பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா படுக்கிற உள்ள சில்பர் கோச் வந்து கிடைச்சிருக்கும். ஒரு சில பேத்துக்கு வந்து உட்காந்துக்கிட்டு போற மாதிரி அமைப்பு உண்டு. ஒரு சில பேத்துக்கு வந்து அன்ரிசர்வ்ல பயணம் செய்யற மாதிரி இறைவன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏத்தாப்புலதான் அது கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
இந்த பாவங்கிற வார்த்தைகளை வந்து நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா புண்ணியம் செஞ்சவங்க புண்ணியம் செய்யாதவங்கன்னு நம்ம எடுத்துக்கணும். எல்லாத்துலயும் நம்ம பாசிட்டிவ் கொண்டுட்டு போனாதான் நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றி அடைய முடியும். அப்ப நீங்க எந்த அளவுக்கு வந்து புண்ணியங்கள் செஞ்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏசியில கிடைச்சிருக்கலாம், அல்லது வந்து ஸ்லீப்பர் கோச்ல கிடைச்சிருக்கலாம், அல்லது உட்காந்துட்டு போற மாதிரி அமைப்பு, அல்லது அன்ரிசர்வ்ல வந்து கிடைக்கும். ஆனா கண்டிப்பாக அந்த ரயில்ல வந்து ஏறக்கூடிய அமைப்பு வந்து இறைவன் எல்லாத்துக்கும் கொடுத்திருப்பாங்க. அந்த ரயில்ல ஏறினது வந்து கடைசி காலம் வரைக்கும் தொடர்ச்சியா பயணம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பயணங்கள் பாதியிலே நின்றும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறு வயதிலே வந்து பயணங்கள் வந்து முடிஞ்சிடும். ஸோ அது காரணங்கள் வந்து அந்த புண்ணியத்தோட அளவு தான். ஓகேங்களா? ஸோ இது நல்லா எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த ஜென்மத்துல வந்து நம்ம நிறைய புண்ணியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாதான் அடுத்த ஜென்மத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கிற மாதிரி ஏசி கம்பார்ட்மெண்ட்ல கிடைக்கும். அதே மாதிரி வந்து வீடு பேர் முத்தி அடையறதுக்கான கடைசியா இறைவன்ட்ட போய் சேர்க்கக்கூடிய அமைப்பிலையும் நமக்கு வந்து பிறக்க முடியும். ஓகேங்களா? அப்ப இந்த ஜென்மத்துல நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து நன்மையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பானது. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏசி கம்பார்ட்மெண்ட்ல போறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான அமைப்பும் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது. அவர் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வராங்க, வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அங்கேருந்து கொண்டு வர பயனாளி வந்து பாத்தீங்கன்னா நடுவுல வரும்போது அந்த வாட்டர் பாட்டில் வந்து தீந்துரும். ஏன்னா அவர் செஞ்ச புண்ணியத்துக்கு வந்து கம்மி தான். ஏன்னா ஜன்னல்ல இருந்து எட்டி வாங்கவும் முடியாது வெளியில. ஏன்னா ஏசி கம்பார்ட்மெண்ட்ல வந்து ஃபுல்லா க்ளோஸ்டா இருக்கும். இதே நார்மல் கம்பார்ட்மெண்ட்ல பாருங்க, ஒரு சில பேர்த்துக்கு உடனே கிடைச்சிரும். அதுதான் லக்கு. அந்த புண்ணியங்கள் வந்து நம்ம கையில தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால நம்ம இந்த ஜென்மத்துல வந்து நிறைய பேர் நம்ம புண்ணியம் செஞ்சாதான் ரொம்ப நல்லது. ரெண்டாவது, ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ரோல். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்மள எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நகர்த்தி கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு டூலா இருக்கிறது. இந்த நவகிரகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் ஏன்னு தெரியல பாவகிரகங்கள், சுபகிரகங்கள், அசுப கிரகங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நேம வந்து வச்சிருக்கிறாங்க. எனக்கு அந்த கருத்துல வந்து கொஞ்சம் விளக்கு தேவைன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா கிரகங்கள் எல்லாமே வந்து தன்னோட கடமையை செய்யறதுக்காண்டி மட்டும்தான் வந்திருக்காங்க. ஸோ அது வந்து நன்மை செய்யுதா தீமை செய்யுதாங்கிறத வந்து நம்ம செஞ்சுட்டு வந்த புண்ணியத்துக்கு ஏற்பதான் வந்து அது வந்து செயல்படும். அதனால அந்த கிரகத்துக்கு போய் வந்து பாவ கிரகங்கள் சுப கிரகங்கள் பேர் வைக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் அதுல வந்து உடன்பாடுங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க ட்ரெயின்ல பயணம் செய்றீங்க, அந்த பயணம் செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா டிடிஆருங்கிறத ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த டிடிஆர் தான் அந்த நவகிரகங்கள். ஓகேங்களா? இந்த ரயில்ல வந்து அன்வான்டா ஒரு பர்சன் உங்க கோச்ல ஏறினா உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாம இருக்கும். ஓகேங்களா? அதை வழி நடத்துறது கரெக்டா பார்த்து அதை வந்து சரி பண்றதா அந்த நவகிரகங்கள். ஓகேங்களா? அப்ப அந்த நவகிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நன்மையை செய்யக்கூடியது மட்டும்தான், அதோட கடமையை செய்யக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா டிடிஆர் தன்னோட கடமையை வந்து செய்வார். இதுல வந்து யார் புக் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இதுல வந்து இடம் இருக்கு. இல்லாதவங்களை வந்து பயணம் புக் பண்ணாதவங்களை வந்து ஏத்திட்டு போனோம்னா அது வந்து தவறான செயலாயிரும். அதனால அந்த டிடிஆர் வந்து தவறானவரா அப்படிங்கறத வந்து நம்ம வந்து சித்தரிக்க கூடாது. அவரோட கடமையை செய்யறார். அது மாதிரி நவகிரகங்கள் தன்னோட கடமையை செய்யறதுக்கு மட்டும்தான் இருக்கிறாங்க. அது வந்து எல்லாருக்கும் வந்து நன்மையை வந்து செய்யவும் முடியாது, தீமையும் செய்ய முடியாது. அதனால நவகிரகங்களை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாதுன்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
சார் அந்தந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து பாத்தீங்கன்னா நன்மை செய்வாங்க அல்லது நன்மை செய்ய முடியாத சூழ்நிலையில வந்து இருப்பாங்க. ஏன்னா இங்கேயே வந்து தீமைங்கிற வார்த்தையை வந்து நம்ம எடுத்துடணும், நெகட்டிவ்ங்கிறத நம்ம எடுத்துடலாம். அந்த கிரகம் வந்து அந்த நபருக்கு வந்து நன்மை செய்ய முடியாத நபரா போயிருவாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து டாபிக்ல வரதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் எளிமையா நம்ம வந்து ஜோதிடத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். இந்த சினிமா நீங்க அடிக்கடி பாத்தீங்கன்னா அதுல நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்டதோட தான் தொடர்போட தான் இருக்கும் எப்போதுமே. அதுல இப்ப பாத்தீங்கன்னா வடிவேல் சார் நடிச்ச படத்துல வந்து படித்துறை பாண்டிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து இருக்கும். அந்த ஒரு டீ கடை சீனை வந்து நீங்க எப்போதுமே லைஃப்ல வந்து ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அது இந்த ஜோதிடமும் வந்து கொஞ்சம் மிங்கலான மாதிரி அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா அந்த படித்துறை பாண்டி வந்து அந்த இதுல அந்த கேரக்டர்ல வந்து சொல்லுவாங்க, அந்த டீ கடையில டீக்கு குடிக்கணும்னா டோக்கன் வாங்கணும்னு சொல்லுவாப்ல. அப்ப வந்து டோக்கன் நான் வாங்கணுமா அப்படின்னு என் பேர் கூட தெரியலன்னு சொல்லி அந்த டீ கடையை அடிச்சு நொறுக்கிட்டு ஓடி போயிருவாங்க. ஓடிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு சொல்லுவாங்க, அந்த டீ கடைக்காரன் வந்து வரானா இல்ல போறானா பாரு அப்படின்னு மாதிரி சொல்லுவாப்ல. ஏன்னா வந்தால் அவனுக்கு நான் அடிமை, போனானா அவன் நமக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதை தான் நம்ம ஜாதகத்தோட ஒப்பிடணும். எப்படின்னா நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் ஓகேங்களா, அந்த லக்னம் அது வந்து மற்ற பாவத்தோட அதிபதிகள் வந்து லக்னத்துல இருந்தா உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த லக்னம் வந்து வேற இடத்துல இருந்தா நீங்க தேடி போகணும் அப்படிங்கறத அமைப்பு. இப்ப நான் ஆறாம் பாவத்தை எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஆறாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் வந்து இருந்தால் எல்லா கொடுப்பனையும் உங்களை தேடி வரும். இல்ல அந்த ஆறாம் அதிபதி வெளியில இருந்தா நீங்க தான் தேடி போகணும். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். இதுதான் வந்து ஜாதகத்தோட எளிமையான ஒரு வார்த்தை. இப்ப நம்ம சப்ஜெக்டுக்குள்ள ஆறாம் பாவம் தான் குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப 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 முக்கியமானது அப்படிங்கறத ஆணித்தரமா நான் பேச வந்திருக்கிறேன். இதுல வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு புதன் வீடு. ஓகேங்களா? இங்கதான் புதன் பகவான் ஆட்சியாகவும் உச்சமாகவும் மூல திரிகோணத்திலையும் வந்து அமர்ந்திருக்காரு. மத்த எந்த கிரகமும் தன்னோட சொந்த வீட்டுல வந்து உச்சமாகிறது இல்ல, மூல திரிகோணத்திலையும் அமைப்பு இல்லை. இவர் ஒருத்தருக்கு மட்டும் அந்த அமைப்புல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள் வரும். சூரிய பகவானோடது, சந்திர பகவானோடது, செவ்வாயோடது. இந்த சூரியன்கிறது தந்தை, சந்திரன்கிறது தாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சூரியன்கிறது ஆணாவும் சந்திரன்கிறது வந்து பெண்ணாவும் எடுத்துங்க. ஒரு ஆண் பெண் இணைவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மங்களகரனான செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து அங்க ஒளிஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த செவ்வாய்ங்கிறது வந்து ஆண் பெண் வந்து இணைக்கிறது எதன் மூலம்? திருமணங்கிற பந்தத்துல இணைச்சாதான் அதுக்கு அடுத்த குழந்தை பேருக்கே போக முடியும். அப்ப அந்த ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் இணையறதுக்கான ஒரு டூல் அந்த இடத்துல வந்து மறைச்சு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம் தான் டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா திருப்புற இடம். ஏன்னா 1ஆம் பாவத்துல இருந்து 5ஆம் பாவம் வரைக்கும் பாத்தீங்கன்னா குழந்தை பருவம், படிப்பு எல்லாமே வந்துடும். 5ஆம் பாவம் வரைக்கும் கல்வி முடிச்சுட்டு ஆறாம் பாவம் தான் வேலை. ஓகேங்களா? அந்த காலத்துல சொல்லியிருப்பாங்க உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிற அமைப்புல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எந்த ஒரு மனிதனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உத்தியோகம் சிறப்பா இருந்தால்தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அமைப்பு திருமணத்துக்கான முயற்சியே பெற்றோர்கள் வந்து எடுப்பார்கள். உத்தியோகம் சரியா இல்லைன்னா பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு வந்து எடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த காலத்துல வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நம்ம முன்னோர்கள் அவங்களோட பரம்பரை நல்லா இருந்துச்சுன்னா, தாத்தா வீடு, தாத்தா வந்து பேர் சொல்ற மாதிரி இருக்காங்க, அப்பா அம்மா பேர் சொல்ற மாதிரி இருக்காங்க, வசதி வாய்ப்பா இருந்தாங்கன்னா பையன் படிக்கல வேலையிலனா கூட திருமணம் பண்ணி வச்சிருவாங்க. சரி, அவருக்கு வந்து ஒரு கால் கட்டு போட்டு வச்சோன்னா கண்டிப்பாக வந்து நல்லவனா மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம். அப்ப அந்த கால்கட்டுன்னு போறக்கூடிய இடம் வந்து ஆறாம் பாவத்தை தான் வந்து நிர்ணயம் செய்கிறது. ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வந்து அந்த மாதிரி தன் பரம்பரையை வச்சு திருமணம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் குழந்தை பேருக்கே கொண்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம இப்பதான் பேசணும், இந்த காலகட்டம் தான் நம்ம வந்து எப்போதுமே நம்ம வந்து பேசணும். கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் திருமணத்துக்கு வந்து முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியது எந்த மேட்ரிமோனியில வேணாலும் எடுத்து பாருங்க. 90s kids எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேலையில சரியான அமைப்புல இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒன்றும் திருமணமே ஆகல. ஏன்னா திருமணம் ஆனால் மட்டும்தான் குழந்தை பேரு. ஓகேங்களா? முறையான குழந்தை பேரு, சமுதாயத்துக்கு முறையான ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா திருமணம்ங்கிற பந்தம். அதை இணைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவமான வேலை இருந்தால் மட்டுமே. ஸோ வேலைங்கிறது வந்து அந்த காலத்துல அதான் சொல்லி வச்சாங்க, உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ உங்களுக்கு சரியான வேலை இருந்தால் மட்டும்தான் நீங்க அடுத்த வாழ்க்கைக்குள்ளாரையே போக முடியும். ஏன்னா பருவத்திலிருந்து, இளமையான பருவத்திலிருந்து ஏழாம் இடம் குடும்பஸ்தனா நீங்க மாறத்துக்கு நடுவுல ஒரு பாலம்ங்கிறது ஆறாம் பாவம் தான். அது கரெக்டா பாருங்க, கன்னி ராசி டேர்ன் பண்ற இடத்துல வச்சிருக்காங்க. அப்போ உங்களோட வாழ்க்கையை வந்து திரும்புற இடமே வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம் தான். எப்போதுமே நம்ம வாழ்க்கையில வந்து திரும்பும் போது பார்த்து கவனமா நிதானமாக தான் திரும்பணும், இல்லைன்னா கீழே விழுந்து அடிபடுவோம். அப்ப அந்த ஆறாம் பாவத்துல வந்து நீங்க டேர்ன் பண்ற இடங்கிறது வந்து வேலைங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. சரி சார், இப்ப இந்த வேலையில மட்டும்தான் ஆறாம் பாவம் வந்து இம்பார்ட்டன்ட் மட்டும் கிடையாது. அங்க சில வந்து நெகட்டிவ்ஸ் ஆனது இருக்கு. அந்த நெகட்டிவ்ஸ் நான் வந்து சொல்றேன். பொதுவா வந்து நெகட்டிவ்ங்கிறது ஏன் நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் அப்படின்னா, இந்த குழந்தைக்கு வந்து முக்கியமானது. ஏன்னா நம்ம வந்து திருமணம் பண்றோம், குழந்தை பேர் பெறுறோம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இந்த சமுதாயத்துக்கு நல்ல குணமுள்ள குழந்தைகளை வந்து நம்ம கொடுத்துட்டு போகணும். அதுக்கு காரணம் ஆறாம் பாவம் மட்டுமே. ஏன்னா சமுதாயத்துல வந்து அந்த காலத்துல சொல்லுவாங்க, வீம்புக்கு பெத்துட்டு வந்து பேர் வந்து விருப்பத்துக்கு என்னமோன்னு வரும், சரி மறந்துட்டேன். கரெக்ட் மேடம் கரெக்டா சொன்னாங்க. வேண்டாம் வெறுப்பா பெற்றுட்டு காண்டாமிருகம் பேர் வச்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. கரெக்ட், சரியா எடுத்து கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்க வேலை சரியில்லைன்னு வச்சுங்களேன், ஒரு நிம்மதி இல்லாமல் குழந்தைய அவசரமா பெற்றுக்குவாங்க. அந்த குழந்தைய நினைச்சிட்டு கடைசி காலம் வரைக்கும் சங்கடப்படுவாங்க. அந்த குழந்தைய வந்து தும்பு அடிப்பாங்க, திட்டுவாங்க. அந்த குழந்தை ஆரோக்கியம் இல்லாமல் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அப்போ வந்து ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருந்து ஒரு குழந்தையை வந்து பெற்றெடுத்தால் மட்டுமே அது சமுதாயத்துக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய குழந்தையாக பிறக்கும், அல்லது அது சமுதாயத்துக்கு வந்து தீமை செய்யக்கூடிய குழந்தையா கூட மாறிவிடும். அப்போ வந்து ஆறாம் இடமான வேலையில வந்து ஒரு ஆணுக்கா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து பெண்களும் வேலைக்கு போறாங்க. அப்ப இரண்டு பேருமே சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது வந்து ஆறாம் பாவம் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே சம்பாரிச்சா மட்டும்தான் வந்து குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்கு. அந்த அளவுக்கு பெருகி போயிடுச்சு. அப்ப ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்கல்ல, அந்த வேலையில வந்து சரியான நிம்மதி இருக்கா அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்க்கணும். ஓகேங்களா? சோ அந்த நிம்மதி அவங்களுக்கு கிடைச்சிருச்சுனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் நல்ல ஆரோக்கியத்தோட குழந்தைதான் பிறக்கும் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி இந்த ஆறாம் இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா நோய், எதிரி, கடன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. இவங்க திருமணத்துக்காண்டி அதிகப்படி கடன் வாங்கினாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கடன் அடைக்கணுங்கிறத நோக்கத்திலே வந்து ரெண்டு பேருமே வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இங்க ஒண்ணு சேர மாட்டாங்க, குழந்தையும் பிறக்காது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு தடை ஏற்பட்டுருது. ஏன்னா கடன் அடைக்கணும்னு அவங்க கவனம் அதுல செலுத்தும் போது இங்க வந்து எல்லாருமே பொண்ணு வீட்லயும் பையன் வீட்லயும் வந்து எப்ப விசேஷம் சொல்ல போறீங்க அப்படின்னு டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, சரி பெத்தவங்களுக்காண்டி நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கலாம்னு சேருவாங்க. அந்த குழந்தை ஆரோக்கியம் இல்லாம தான் பிறக்கும். ஏன்னா பிறக்கும் போது 8 மாசத்துல குறை மாசத்துலயும் பிறக்கலாம், அல்லது பிறந்த உடனே இன்குபேட்டர்ல வச்சு கூட அவங்க வந்து கொண்டுட்டு வருவாங்க. அப்ப வந்து அங்க ஆரோக்கியம் இல்லாத ஒரு குழந்தையை வந்து பெற்றிருக்கிறதுனால சமுதாயத்துக்கு வந்து சீர்கேடு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதியான லைஃப்னா ஒரு நல்ல வேலையில இருக்கணும். இந்த ஆறாம் பாவமான வேலையை கரெக்டா அவங்க வந்து அமைச்சுக்கிட்டாவே அடுத்து வேலை கரெக்டா இருக்கு, நல்ல சம்பளம் வந்துச்சுன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா தைரியமாக எவ்வளவு செலவு பண்ணாலும் பரவாயில்ல, கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடிய தைரியத்துல கூட அவங்க வந்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படும். ஸோ அப்போ வந்து வேலையை வந்து கரெக்டா அமையும். ஆனா அமைஞ்சாதான் அடுத்த இதுக்கு வந்து மனம் ஒத்து போய் வந்து ரெண்டு பேர் சேர்ந்தாதான் அது வந்து சிறப்பான குழந்தையாக பிறக்கும். ஓகேங்களா? சரி சார். இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த எதிரி அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க கரெக்டா வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்போது கூட வேலை பார்க்குறவங்க அவங்கள வந்து பொறாமப்பட்டு அவங்கள ஏதாவது ஒண்ணு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே வந்து பாத்தீங்கன்னா அவங்களை எப்போதும் எகென்ஸ்டாவே இருப்பாங்க. அதனால கூட இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனசோர்வு வந்து ஏற்படும். அப்ப வீட்டுல வரும்போது தன் மனைவிட்ட வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. ஆபீஸ்ல வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து டார்ச்சர் பண்றாங்க, ஒர்க் லோட் அதிகமாக இருக்கு அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இங்க மனம் விட்டு பேசவும் முடியாது. அப்ப கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் இடையூறுகள்லாம் வரும். அப்ப அந்த மாதிரி நேரத்துல சேர்ந்து இருந்தாலும் பிறக்கக்கூடிய குழந்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் மட்டும் இல்ல, கோபக்கார குழந்தையா கூட பிறக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாக உண்டு. அது வந்து அப்போதைக்கு நமக்கு வந்து தெரியாது. பிறந்த பிறகு அந்த குழந்தைய வந்து நடக்க ஆரம்பிக்கும் போது ஒரு வயசு முடிஞ்ச பிறகுதான் அது செய்யக்கூடிய சேட்டையை பார்த்து ஐயோ நம்ம எந்த நேரத்துல நம்ம இது பண்ணுமோ தெரியல, இப்படி வந்து என்னைய சேட்டை பண்ணி துன்புறுத்துதே அப்படின்னு நினைப்பாங்க. அதுல சில பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டு கூட வீட்டுல யாராச்சும் பாத்துக்கணும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா மாமியாரை கொண்டு வந்து வீட்டுல வந்து உட்கார வச்சிருவாங்க. அப்ப பாருங்க, ஒரு குழந்தை பிறக்கிறது வந்து மத்த பாவத்துல இருந்தாலும் அந்த வேலை சரியா அமையலைன்னால் எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா இடையூறுகள் வந்து பாருங்க. அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, மாமா மச்சினி எல்லாத்துக்குமே அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இதே வந்து பாத்தீங்கன்னா சரியான வேலையில இருந்து ரெண்டு பேர் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா வந்து சேர்ந்திருந்து ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா மன மகிழ்ச்சியோட அந்த குழந்தைய வந்து ஆரோக்கியத்தோடு மட்டும் இல்ல சமுதாயத்துக்கு நல்ல ஒரு குழந்தையாவும் கொடுப்பாங்க, நல்லா படிக்கக்கூடிய குழந்தையாவும் வரும். அது வந்து நல்ல ஒரு அறிவு சார்ந்த குழந்தையாகவும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்ப அது என்ன ஆகும், அந்த குழந்தைனால இவங்களுக்கு வந்து பெற்றோர்களுக்கு மட்டும் இல்லை, தாத்தா பாட்டிக்கு எல்லாத்துக்குமே பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்புலையும் வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப இதுல பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆரோக்கியமான குழந்தை தான் ரொம்ப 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 முக்கியமானது. அந்த ஆரோக்கியத்துக்கு வந்து வழி நடத்துறது ஆறாம் பாவமே. ஓகேங்களா? மத்த எந்த பாவத்துல இருந்தாலும் அதோட சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மூணாம் பாவம் வீரியம் இதெல்லாமே இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இன்னிய காலகட்டம் நம்ம வந்து இன்னைக்கு தான் பேசணும். ஓகேங்களா? இன்னிய சமுதாயத்துக்கு முக்கியமா தேவைப்படுறது வந்து ஆரோக்கியமான குழந்தை தான். ஓகேங்களா? இப்ப இந்த ஆரோக்கியமான குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் திருமணம்ங்கிறது முறையா இருந்து நம்ம பண்றதுதான் சிறப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ வாழ்க்கையிலோட எல்லாத்தோட டேர்னிங் பாயிண்ட் ஆறாம் பாவத்தை பத்தி தான் நம்ம வந்து பேசியிருக்கோம், வேலையை பத்தி நம்ம வந்து பேசியிருக்கோம். இப்ப இந்த ஆறாம் பாவத்துல வந்து கிரகங்கள் ஒண்ணு ஒண்ணா இருந்தா எப்பேற்பட்ட வேலையில அவங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாக்குறோம். இப்ப ஆறுல வந்து சூரிய பகவான் வந்து இருக்கிறாங்கன்னா இவங்களோட நோக்கம் வந்து எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம், அரசியல் இதுல வந்து கவனங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட ஜாதகத்துல இருந்து ஆறாம் பாவத்துல அது எந்த லக்னமா இருந்தாலும் பரவாயில்ல, ஆறாம் பாவத்துல வந்து பொதுவா வந்து சூரியன் இருந்துச்சு அப்படின்னாவே இவங்களோட நோக்கம், அந்த குழந்தையோட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசியலோ அரசாங்கம், அரசு வழியில வந்து பாத்தீங்கன்னா பணிபுரியத்துக்கு ஆசை இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து வேலையை வந்து குழந்தைங்களுக்கு வந்து சரியான வேலையை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும், திருமணத்துக்கு அப்புறம் பெறக்கூடிய குழந்தைகளோட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப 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 முக்கியமானது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் இருக்கும்போது இந்த மாதிரி அமைப்புகள் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். இதே இப்ப சந்திர பகவான் அங்க ஆறாம் வீட்டுல வந்து இருக்குது அப்படின்னா அவங்களோட நோக்கம் வந்து எப்போதுமே வந்து பயணம் சார்ந்த வந்து ஈடுபாடு மனசுல இருந்துகிட்டே இருக்கும். பயணம் செய்யக்கூடிய தொழில் அல்லது வேலை எது வேணா இருக்கலாம். ஒரு சில பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த துறையில வரத்துக்கு வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ அப்ப அந்த சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிற போது இந்த மாதிரி உள்ள வேலைகளை வந்து அவங்க வந்து சூஸ் பண்ண வச்சாவே அவங்க வேலை அருமையான வேலையா இருந்துச்சுன்னா அப்புறம் அவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் பிறக்கக்கூடிய குழந்தையும் வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். அந்த குழந்தை எல்லாத்தோடையும் அன்பாகவும் பாசமும் இருக்கக்கூடிய அமைப்புகளை வந்து இருக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு. இப்ப ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து இருக்கிறாங்க அப்படின்னால் இந்த செவ்வாய் பகவான் இருக்கும்போது அவங்களோட எண்ணங்கள் அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா சீருடை பணிக்கு போறதுக்கு அதிகமாக விரும்புவாங்க. சீருடைனா போலீஸ், ராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை இந்த மாதிரி அமைப்பு மட்டும் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு எண்ணங்கள், தாட்கள். ஓகேங்களா? அல்லது சீருடை நர்சிங் சம்பந்தப்பட்டது பெண்களா இருந்தா ஓகேங்களா, இந்த மாதிரி அமைப்புல வந்து போறதுக்கான எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அப்ப நம்ம அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி வேலையை வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கறது பேரண்ட்ஸோட முக்கியம். ஏன்னா அந்த வேலையை வந்து கரெக்டா நீங்க நிர்ணயம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த லைஃப் அவங்களுக்கு வேலைக்கு அடுத்தது போறது வந்து என்ன பண்றோம், திருமணம் தான். அப்ப திருமணத்துக்கு நமக்கு மட்டும் இல்லாமல் திருமணத்துக்கு அடுத்து நம்ம எதிர்பார்க்கறது திருமணம்ங்கிறது எதுக்கு பண்ணி வைக்கிறோம், அடுத்த வாரிசை உருவாக்குறதா. தன்னோட ஜென்ரேஷன் வந்து தலைமுறைகளை வந்து பாத்தீங்கன்னா வம்சாவளியை வந்து பெருக்கிறது தான் திருமணம்ங்கிற பந்தத்தை வந்து நம்ம ஏற்படுறோம்.
அப்ப அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வச்சு கொடுக்கறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப செவ்வாய் பகவான் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி அமைப்பு வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது சிறப்பு. அடுத்தது புதன் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா எந்த லக்னமா இருந்தாலும் பரவாயில்ல, ஓகேங்களா. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த எண்ணங்கள் வந்து அதிகமா ஓடிட்டு இருக்கும், ஓகேங்களா. அப்ப அந்த தொழிலை வந்து அவருக்கு என்ன தொழில் பிடிக்கும், அவர் ஜாதகத்துக்கு என்ன சப்போர்ட் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொழிலை வந்து நம்ம ஈடுபாடு பண்ணி வச்சோம்னா சிறப்பா இருக்கும். இல்லைன்னா சில பேர் ஆடிட்டிங், கணக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ நம்ம குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது என்ன கிரகம் இருக்கு அந்த வேலையை கரெக்டா ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தி கொடுக்கறது ரொம்ப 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 முக்கியமானது. இப்ப அடுத்து வந்து குரு பகவான் இருக்காங்க அப்படின்னா இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அறநிலை சம்பந்தப்பட்ட வேலை, கோவில் சம்பந்தப்பட்ட பணிக்கு வந்து போறது, பேங்க் சம்பந்தப்பட்டது, அல்லது வந்து மேனேஜர் லெவல்ல போறது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து இருக்கும். ஆசிரியர் பணிக்கு போறது. அதனால அவங்களோட விருப்பத்தை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட விருப்பத்தை திணிக்காம அந்த குழந்தைக்கு குழந்தையோட ஜாதகத்துக்கு என்ன இருக்கோ அதை தெரிஞ்சு அந்த வேலைக்கு வந்து நம்ம வந்து அனுப்புறது ரொம்ப பெஸ்ட், ஓகேங்களா. இப்ப அடுத்து வந்து சுக்கிர பகவான் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு வந்து பேங்க் செக்டாரு, நிதி நிறுவனம் பண்றது, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஷோகேஸ் சம்பந்தப்பட்டது, அதாவது கட்டில் மெத்தை பிசினஸ் சம்பந்தப்பட்டது, திருமண மண்டபம் சம்பந்தப்பட்டது, பூ சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி ஏகப்பட்ட காரகத்தை நம்ம சொல்லலாம். ஸோ அந்த தொழிலை வந்து வேலையை வந்து கரெக்டாக நம்ம நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும். சுக்கிர பகவான் இருக்கும்போது. சனி பகவானாவே மேக்சிமம் இவங்களுக்கு வந்து வேலைக்கு போறதா என்னவா இருக்கும், தொழில் மற்ற எதுக்குமே வராது, வேலைக்கு போறதா இவங்களுக்கு வந்து மெயின் பர்பஸாவே இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வேலையை நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா நம்ம கொடுக்கும் போதே வந்து ஒன் டைம்ல வந்து எல்லாமே செட் பண்ணி அவங்களுக்கு வச்சுட்டாவே அதுக்கப்புறம் நம்ம வந்து பெற்றோர்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஆறாம் பாவத்தில் உள்ள வேலையை கரெக்டாக நிர்ணயம் பண்ணிட்டோம். அடுத்து வேலையில ஒரு வருஷம் போய் ட்ரெயின் அப் ஆகி வந்த பிறகு அடுத்து நம்ம பேசக்கூடிய திருமணம் தான். திருமணத்துக்கு நம்ம கொண்டுட்டு போற நோக்கமே புத்திர பாக்கியம் தான். அப்ப இங்கதான் மெயின் சுவிட்ச் இருக்கு. அந்த சுவிட்சை கரெக்டா நம்ம டியூன் அப் பண்றதுதான் நம்மளோட ஒர்க்கு பெற்றோர்களுக்கு. இப்ப ராகு பகவான் அங்க இருந்துச்சுன்னா அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போறதுதான் ரொம்ப நோக்கமாகவே இருக்கும், ஓகேங்களா. அப்போ கரெக்டான காலகட்டத்துல வந்து அவருக்கு வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு வெளிநாடு போயிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்து சம்பாரிச்சுட்டு மீண்டும் வந்து இங்க வந்து திருமணத்துக்கான பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்து புத்திர பாக்கியத்தை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம், ஓகேங்களா. எதே 8ல அதே 6ஆம் பாவத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து நாணம் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வக்கீல் சம்பந்தப்பட்டது, கோர்ட் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ படிக்கிற காலத்திலேயே அந்த மாதிரி படிப்பை தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு வந்து கரெக்டா நம்ம வந்து வச்சு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த நவகிரகங்கள் வந்து எந்த இதுல வந்து 6ஆம் பாவத்துல வந்து டச் ஆகுதோ அந்த வேலையை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டா நம்ம வந்து 50% வந்து நம்ம தாண்டிட்டோம்னு அர்த்தம். அந்த வேலையில போய் அவங்க வந்து செட்டில் ஆயிட்டு ஒரு வருஷம் நல்லா சம்பாதிக்கிற மாதிரி. ஏன்னா சில பேர் இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஜாப் அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த ஜாப் மாறினாலும் அவங்களுக்கு வந்து திருமணம்ங்கிறது லேட் ஆகும். திருமணம் லேட் ஆகுங்கும் போது பாத்தீங்கன்னா குழந்தை பேருங்கிறது வந்து லேட் ஆகும். ஸோ அப்ப அந்த குழந்தை பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து நிறைய தடை வேற இருக்கு. ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உணவுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டா இருந்துச்சு. இந்த 6ஆம் இடம்ங்கிறது உணவும் சார்ந்ததுதான். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உணவும் வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவா எடுத்துக்கிட்டோம்னா இங்க குழந்தை பேர்ல வந்து பிரச்சனையே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து டெஸ்ட் டியூப்க்கு வந்து போயிட்டாங்க. அன்னைக்கு இருந்த காலத்தை விட இன்னைக்கு வந்து அதிகமாக வந்து அந்த மாதிரி போயிட்டாங்க. அங்க 6ஆம் பாவத்துல வந்து உணவும் சம்மந்தப்படுது. அப்ப இந்த ஆரோக்கியமான உணவு நம்ம எடுத்துக்கிறோமா அப்படின்னா வந்து ஒரு கேள்வி. ஸோ நீங்க பாருங்க, நம்ம முக்கியமா இந்த புத்திரஸ்தானத்துல வந்து நம்ம கடந்த காலத்துல எல்லாரும் சொன்னது வந்து 5, 9 தான் மேக்சிமம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான தலைப்பு, 12 பாவத்திலேயும் வந்து இந்த குழந்தைங்கிறதுக்கான அமைப்பு வந்து ஒளிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஆனா அதுல வந்து ரொம்ப முக்கியமாக வந்து செயல்படுத்துற யாருன்னா 6ஆம் பாவம் மட்டுமே. ஏன்னா 6ஆம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் சந்திரன் ரெண்டு சேர்ந்து மங்களகரமான செவ்வாயோட சேர்ந்து அதனால வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பேருங்கிறது அமைப்பு வந்து கொடுக்குது. ஏன்னா 6க்கு அடுத்து 7 போகுது பாத்தீங்களா. 7லயும் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து துலாம் வீட்டுல வந்து சித்திரை நட்சத்திரம் வந்து இருக்கு. அந்த மங்களகாரன் செவ்வாய் வந்து அங்க தொடர்பு போடுறாங்க. அதுக்கு அடுத்து சுவாதி நட்சத்திரம், காமன் நட்சத்திரம், காற்று ராசி வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து ஆண் பெண் ரெண்டு பேர் சேர்ந்து திருமணம்ங்கிற பந்தத்துல சேர்ந்த பிறகு இல்லற வாழ்க்கையில தொடங்குறாங்க சுவாதி நட்சத்திரத்துல. அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அடுத்தது வர்றது விசாக நட்சத்திரம், குரு குழந்தைக்காரகன். ஓகேங்களா? அப்ப பாருங்க, ஒரு விஷயம் எங்க தொடங்குதுன்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப வந்து 6ஆம் இடத்துல வந்து ஆண் பெண் சேரத்துக்கான அமைப்பு முறையான திருமணங்கிற செவ்வாயோட அமைப்புல வந்து மங்களகாரன்ல வந்து சேர்த்து வைக்கிறாங்க. அந்த சேர்த்து வச்ச பிறகு சுவாதிங்கிற ராகு பகவான் உள்ளர வராரு. காமம்ங்கிறது அது கரெக்டா வந்து அந்த ஆண் பெண்குள்ள இருந்த பிறகுதான் குழந்தைங்கிறது வந்து அடுத்தது வந்து குரு பகவானே வராங்க. அப்ப இதுக்கு காரணமானது வந்து 6ஆம் பாவம் மட்டுமே. ஓகேங்களா? மத்த எந்த பாவத்துல இருந்தாலும் அதோட ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் இருக்கணும். ஆனா நமக்கு வந்து போடக்கூடிய சுழிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் கணவன் மனைவி வந்து சேர்க்கிறதே வந்து இந்த 6ஆம் பாவம் தான். அந்த சேர்க்கறதுக்கு காரணம் வந்து 2 விஷயங்கள் ரொம்ப நம்ம முக்கியம் இன்னைய காலகட்டத்துல. ஏன்னா நம்ம எந்த மேட்ரிமோனில இருந்தாலும் பையன் என்ன வேலை செய்யறாங்க, எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க தான் முதல் கேள்வியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஜோசியட் அதை வாங்கிட்டு போய் அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருத்தம் பார்ப்பாங்க. பொருத்ததுக்கு அப்புறம் தான் புத்திரத்தை பத்தியே பேசுவாங்க. எடுத்தோடனே குழந்தை பாக்கியத்தை வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா இங்க ஃபில்டர் ஆகுறதே வந்து பாத்தீங்கன்னா என்ன வேலை முதல் கேள்வி. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பேரண்ட்ஸ் இதை பார்த்துக்கிட்டு இருக்க rajanilai tv ரசிக பெருமக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். உங்க பொண்ணுக்கா இருக்கட்டும் பையனுக்கா இருக்கட்டும் பார்க்கும்போது என்ன வேலையில இருக்கிறாங்கன்னு தான் பார்ப்பாங்க. அந்த காலகட்டத்துல வந்து ஃபேமிலியை பார்த்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. பையன் என்ன வேலையில இருக்கான், 6ஆம் பாவம் தான். ஓகேங்களா? 6ஆம் பாவம் தான் பேசுது. 6ஆம் பாவத்துல அவர் கரெக்டா இருந்தா மட்டும்தான் இவ்வளவு சம்பாதிக்கிறாரு, இந்த மாதிரி வேலையில இருக்காருன்னு தெரிஞ்ச பிறகுதான் அடுத்து அந்த ஜாதகத்தை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு ஜோசிட்ட கொண்டு போறாங்க. ஜோசிட்ட போனோம்னா பொருத்தம் இருக்கான்னு கேட்கறாங்க. சரி சார் பொருத்தம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் குழந்தைய பத்தி கேட்கறாங்க. இன்னைக்கு எல்லாம் அதுவும் கேட்கறதும் குறைஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா உணவுங்கிறது 6ஆம் பாவம், அதுவும் வந்து கெட்டு போய் கிடக்குது. ஸோ அப்ப வந்து என்ன ஆயிருதுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து திருமணமானாலும் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து தாமதத்தை வந்து கொடுக்குது. அப்ப அதை நம்ம எடுக்கக்கூடிய உணவும் வந்து சரியா எடுத்துக்கிட்டோம்னா சரியா போயிடுச்சு. அப்ப வந்து பாருங்க, 12 பாவத்துல வந்து ரெண்டு செயல்களை ஒன்னா செய்யறது ஆறாம் பாவம் தான். ஆறாம் பாவம் வேலையை நிர்ணயம் பண்ணுது, ஆறாம் பாவம் உணவுங்கிறத நிர்ணயம் பண்ணுது. அப்ப நம்ம எடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து இன்னைக்கு வந்து சரியா இருக்குன்னு கேட்டோம்னா கிடையாது. எல்லாருமே வந்து மாறிட்டாங்க, பர்கர் பீஸா அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. அப்புறம் அந்த குழந்தை பேருங்கிறது வந்து தடை வரதான் செய்யும். அப்ப அதை வந்து மாத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவத்துக்கான உணவை வந்து நம்ம சரியா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஆரோக்கியமான குழந்தை வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இப்ப இந்த ஆரோக்கியமானது வந்து நமக்கு வந்து அதாவது வந்து ஆடு மாடு எல்லாமே வந்து குழந்தை பெற்றுக்க தான் செய்யறாங்க. ஆனா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு ஆரோக்கியமான குழந்தை மட்டும் இல்லாமல் நல்ல குணமுள்ள குழந்தை பெற்றெடுத்து கொடுக்கறதுக்கு ஆறாம் பாவம் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆறு இல்லைனால், ஆறு சரியில்லைன்னா, சரியான வேலை இல்லை, சரியான உணவு இல்லை அப்படின்னா ஆரோக்கியம் கம்மியாயிடுச்சுன்னா குழந்தை பேர்ல தடை. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா 95% சுகருங்கிறது கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? அந்த சுகர் வந்து பாத்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்துச்சு. ஆறாம் பாவம் தான் பேசுது பாருங்க. அப்ப ஆறாம் பாவத்தை நம்ம வந்து கையை வைக்காம நம்ம எதுவுமே இங்க கொண்டுட்டு போகவே முடியாது. வேலையா இருக்கட்டும் அல்லது வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கா இருக்கட்டும், இந்த ஆறாம் பாவம் வந்து சரியா வச்சுக்கணும். அப்ப நம்ம வந்து திருமணத்துக்கு முன்னாடியே உணவுப் பொருட்கள் சரியா எடுத்துக்கணும், சரியான வேலையிலே இருக்கிறது ரொம்ப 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 சிறப்பானது. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா அது ஆரோக்கியமா இருக்கிறதா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்ப பிறக்க குழந்தை சில குழந்தைகளுக்கு வந்து சுகரோட தான் பிறக்கிறாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ்க்கு அது இருக்கு, ஜெனட்டிக்காவே அது வந்துருச்சுன்னு ஈஸியா டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்ப பாருங்க, நம்ம வந்து இந்த குழந்தை பேர் புத்திர பாக்கியம்ங்கிறது வந்து சமுதாயத்துக்கு வந்து ஆரோக்கியமான குழந்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னால் ஆறாம் பாவம் மட்டுமே சிறப்பானது. யார் ஒருவர் ஆறாம் பாவத்தை சரியாக இயக்குகிறார்களோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்தில் நல்ல குழந்தைகள் வந்து கண்டிப்பாக உருவாகும். அந்த குழந்தையினால் பெற்றோர்களுக்கு வந்து பேர் புகழ் மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கே அவங்க வம்சத்துக்கே தாத்தா பாட்டிலேருந்து வந்து பாத்தீங்கன்னா பேர் சொல்ற பிள்ளையாவது கண்டிப்பாக பிறப்பாங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த எங்கள் குருநாதர் rajanilai Rajasekar ஐயாவுக்கும், தலைமையை ஏற்று சிறப்பாக நடத்தி கொடுக்கும் எங்கள் மருதமலை குருஜி ஐயாவுக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பினை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.
ஒரு நல்ல தருணம். ஜோதிட கருத்தரங்கம், 7வது ஜோதிட கருத்தரங்கு. சிறப்பு வாய்ந்த ஜோதிட விற்பனர்கள், அனுபவம் பெற்றவர்கள், பாக்கியசாலிகள், ரொம்ப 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 பெருமையா இருக்குது. எல்லாரும் ஏன் ஆற விட்டாங்கன்னு தெரியல. இன்னைக்கு செந்தில் ரிஷி சொன்னது ஆறப்படி ஆறு எங்கயா ஆற காணணும் வடிவேல் கதையில் இருக்கிற மாதிரி எல்லாரும் அப்ப புத்திரபாகியத்துக்கு ஆறுதான் வேணும் போல் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தெளிவா சொன்னார். பாயிண்ட்டுகளை எல்லாம் அள்ளி ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து சொன்னார். கண்டிப்பா வந்து புத்திரபாகியத்துக்கு 6ஆம் இடம் இருந்தால் மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னார். அப்போ கூட்டாளிக்கு 12ஆம் இடமா போகிறோம். ஒரு லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடங்கிறது அந்த 12ஆம் இடம் போகஸ்தானத்துக்கு கொடுக்கக்கூடிய இடம் தான் நம்ம வச்சுக்கலாம். ஸோ வந்து அழகா சொல்லி அற்புதமா சொல்லி இந்த ஜோதிடத்தில் எனக்கு வந்து புத்திரபாக்கியம் வேணும் அப்படின்னா 6ஆம் இடம் இருந்தால் மட்டுமே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தரும் அப்படின்னு சொல்லி அற்புதமான தன்னுடைய கருத்தை பதிவு செய்த உயர் திரு மதிப்பு மிகு லால்குடி செந்தில் ரிஷி அவர்களுக்கு ஜோதிட கருத்தரங்கின் சார்பிலும் rajanilai TV சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.